அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி, சமாதானம், பாதுகாப்பு, பரக்கத்து நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. இன்றைய புனிதமான ரபீஉல் அவ்வல் மாதம், உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த மாதத்துடைய மூணாவது ஜும்மாவுடைய நாள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சென்ற வாரத்திலே மீலாது நபி விழா அழகான முறையிலே நம்ம சீரோடும் சிறப்போடும் நம்மெல்லாம் கொண்டாடி நபி அவங்களுடைய புகழையும் நபி அவங்களுடைய வாழ்க்கையும் பரிபூர்ணமான அறையிலே முறையிலே அறிந்து அவங்களுக்கு எல்லா விதமான சலவாத்துகளையும் துவாக்களையும் அனைத்து உலகமெங்கும் ஏராளமான மக்கள் விழாக்களை, உணவுகளை அவங்களுக்காக வேண்டி தான தர்மங்களை செஞ்சு ஹதியா செய்யக்கூடிய விசேஷமான ஜும்மாவை நாம் அடைந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி ஏராளமான அதிக அதிகமான முறையிலே நம்ம மீலாது நபி விழாக்களை கலந்து கொள்வதற்கும் செலவா சொல்வதற்கும் அதனுடைய எல்லா பரக்கத்தை அடைவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்து நபி அவங்களை போன்று உள்ள வாழ்க்கை நாமெல்லாம் பேணி அவங்களுடைய சுன்னத்தான வாழ்க்கை கடைபிடித்து நடக்கக்கூடிய சந்ததிகளாக வாழ்க்கை பரக்கத்தாக்கி தருவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லுஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா. ஸதகல்லாஹு அலீம். وقال نبينا صلى الله عليه وسلم: الجمعة حج الفقراء والمساكين وعيد المؤمنين أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வல்லவன் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய புனிதமான ஜும்மாவுடைய நாள் ரபீஉல் அவ்வல் மாதத்திலே மூன்றாவது ஜும்மா. அல்லாஹுவே, இந்த ஜும்மா அழகான முறையிலே ஜும்மாவுடைய எல்லா சிறப்புகளும் வளங்களும் நலங்களும் அல்லாஹுவே இந்த ஹஜ்ஜு ஜும்மா ஹஜ்ஜுல் ஃபுக்ரா வல் மசாக்கி, ஃபுக்ராக்களுக்கு மஸ்கீன்களுக்கு அது ஹஜ்ஜுடைய ஹஜ்ஜாக ஹஜ்ஜான ஒரு கடமை முடிக்கக்கூடிய ஒரு ஜும்மாவாக அல்லாஹ் எங்களுடைய ஜும்மாவெல்லாம் ஆக்கி அருள் புரிவாயாக. ஹஜ்ஜுடைய சிறப்பு கிடைக்கக்கூடிய ஜும்மாவாக, ஈதுல் மூமினின் மூமினுடைய பெருநாளான்னு சொல்லக்கூடிய அந்த ஜும்மா எங்களுக்கு அந்த சிறப்புகளை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஏராளமான மக்கள் அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவுடைய சிறப்பான உம்மத்துகள் வீடுகளில், மஹல்லாக்களில், வாழ்க்கையிலே சந்தேகத்தினாலும் கவலையினாலும் குழப்பத்தினாலும் அது மாதிரி கோல் சொல்லுவதில், புறம் பேசுவதில், சண்டை போடுவதில் அதிகமான மக்களை பார்க்குறோம். நண்பர்களுக்கு மத்தியிலே சண்டை, மஹல்லாக்களுக்கு மத்தியிலே சண்டை, குடும்பத்திலே கணவன் மனைவி மனைவிடத்திலே சண்டை, நம்ம வீட்டிலிருந்து பாராளுமன்றம் வரைக்கும் ஐநா சபை வரைக்கும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தேக பேர்வழி உண்டான ஒரு வாழ்க்கை, சண்டை சச்சரவான வாழ்க்கை. அதற்கு என்ன தீர்வு? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தரக்கூடிய இமாம்கள், பெரும் பெரும் நம்முடைய உலமாக்கள் சொல்ல சொல்லத்தரக்கூடிய அல்லாஹுடைய இஸ்முகளை சொல்லி அதிகமான முறையிலே துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது யா வதூது யா அல்லாஹ். இன்னைக்கு அந்த இஸ்முடைய சிறப்பை தான் பார்க்க போகிறோம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவுடைய சிறப்பான இந்த நாளிலே மன நிம்மதிக்கு, கஷ்டங்கள்லாம் போவதற்கு, சந்தேகமெல்லாம் அப்புறப்படுத்துவதற்கு வீடுகளில், வீதிகளில், குடும்பத்தில், மஹல்லாக்களில், நாடுகளில், ஐநா சபை வரைக்கும் உண்டான பிரச்சனைகள், சந்தேகங்கள், ஃபித்னாக்களை விட்டு பாதுகாப்பு தேடற்கு உண்டான ஒரு இஸ்மு இமாம் பெருமக்கள் எழுதி வைக்கக்கூடிய அதை சிறப்பான ஒரு திக்ரு யா வதூது யா அல்லான்னு சொல்லக்கூடிய அஸ்மா உஸ்னாவில் வரக்கூடிய நாற்பத்தி எட்டாவது இஸ்மு, மிகப்பெரிய சிறப்புக்குரிய இஸ்மு. அனைத்து பிரச்சனைகளும் இது தூரமாகும். அனைத்து கவலைகளை, சண்டை சச்சரவு, சந்தேக புத்தி எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு இஸ்மு தான் அல்லாஹ்வுடைய இஸ்மு தான் யா வதூது யா அல்லாஹ். அதனுடைய அர்த்தம் நம்ம பார்க்கணும்னு சொன்னால் அனைவரையும் விட பிரியம் வைக்கக்கூடியவன் என்று அதனுடைய பொருளாக இருக்கிறது. பிரியம் வைக்கிறோமா, நேசம் வைக்கிறோமா இல்லையா? பிரியப்படக்கூடிய ஆளிலே சிறந்த மான முறையிலே பிரியம் வைக்கக்கூடியவன் தான் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா. அப்படிப்பட்ட ஒரு இஸ்மு நம்ம என்ன செய்யணும்? நூற்றி ஒரு தடவை ஒரு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் ஓதி டெய்லி ஃபஜ்ரிலேயோ அல்லது லுஹர் டைம்லையோ எப்போ நமக்கு சொல்ல முடியுமோ, இரவு நேரங்களில் படுக்கிறதுக்கு முன்னாடி, மாரிப் தொழுது அல்ல அசர் நேரங்களில் எப்போ கிடைக்கிதோ அப்போ ஒரு நூறு நூற்றி ஒரு தடவை கம்மியாக. நீ ஃப்ரீயாக இருந்தால் நம்ம என்ன செய்யலாம், ஒரு அறநூறு தடவை ஓதலாம், துவா கபூல் ஆயிரும். எல்லா விதமான நம்முடைய பிரச்சனைக்கும் தீர்வு இந்த யா வதூத் யா அல்லாஹ் ஓதி எத்தனையோ பேர்கள் தீர்வடைந்திருக்கின்றார்கள். அதுதான் நம்ம உங்களுக்கு வீடியோவை நான் வந்து இன்றைக்கி சிறப்பான ஒரு ஹைலை ஹைலைக்கான ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். இன்றைய தினம் ஹைலைக்கான ஒரு செய்தி, சூப்பர் செய்தி. இதை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். எந்த சந்தேக புத்தியும் நமக்கு வராது, எந்த சண்டை சச்சரவும் எல்லா இடத்துலேருந்து பாதுகாப்பான அந்த ஷைத்தானை விரட்டக்கூடிய ஆயுதம்தான் யா வதூது யா அல்லாஹ். மிக அதிகமான முறையிலே பிரியம் வைக்கக்கூடியவன். இதை நம்ம ஓதிட்டே வந்தோம்னா கணவன் மனைவிக்குள்ள பிரியம், மக்களுக்குள்ள மக்கள் மத்திக்குள்ள பிரியம், பெற்றோர்களுக்குள்ள பிரியம், மஹல்லாக்குள்ள பிரியம், மேலே அரசியல்வாதி இருக்கக்கூடிய நம்ம எம்எல்ஏ, எம்பி, அது மாதிரி நம்ம யூபி முஸ்லீம்களுக்கு மத்தியில், நம் ஜாதி மத கலவரங்களுக்கு மத்தியில், ஐநா சபையில் எல்லா இடத்துலேருந்தும் பாதுகாப்பு பெறதுக்கு எல்லா முஸ்லீம்களும் கடைபிடிக்கக்கூடிய இன்றைய தேவையான ஒரு திக்ரு தான் அஸ்மால் ஹுஸ்னாவுடைய சொல்லக்கூடிய திக்ரு தான் யா வதூத் யா அல்லாஹ். அனைத்துக்கும் தீர்வு தரக்கூடிய இந்த இந்த திக்ரை நம்ம அதிகப்படுத்துவது இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நம்ம ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி ஒரு தடவை, ஒரு தொழுகைக்கு பிறகும் நம்ம ஒரு யா வதூத் யா அல்லாஹ் தான் நூற்றி ஒரு தடவை எவ்வளோ ஒரு ரெண்டு செகண்டில் முடிச்சிடலாம். அதை ஓதி அல்லா இடத்துல துவா செய்வது. இல்லை நம்ம ஃப்ரீயாக நேரம் ஃப்ரீயாக இருந்தால் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் இருந்ததுன்னா ஒரு அறநூறு தடவை ஓதி நம்ம அல்லா இடத்துல கரமேந்தி தூய்மையோடு எல்லா பிரச்சனையும் அப்புறப்படுத்தி அல்லா இடத்துல இந்த வெள்ளி ஜும்மாவுடைய துவா செஞ்சால் நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் நமக்கு முழுமையான முறையை வெற்றி தருவான். அடுத்தது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையாக இருந்தாங்க. அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நபியே, முத்து நபியே, நீங்கள் ஏன் இப்படி கவலையாக இருக்கிறீங்க? மக்கா மதீனா ஊரையே நான் விலை கொடுத்து வாங்கக்கூடிய சீமாட்டியாக இருக்கிறேன், ஏன் கவலைப்படுறீங்க சொல்லும் போது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே மௌனமாக இருந்த பொழுது சொன்னாங்க, இந்த பைத்தியக்காரன்னு சொல்கிறாங்க, ஏழை எளிய ஏழைய எதுவுமே கையிலாகாத அவர் ஒரு பக்கீர்சாமாக இருக்கார், எந்த வசதியும் இல்லாதவராக இருக்கிறாரு, திறமை இல்லாதவராக இருக்கிறாரு, பைத்தியக்காரனாக இருக்கிறாரு, பொய் சொல்லக்கூடியவனாக இருக்கிறாரு அப்படின்னு நினைத்து நீங்கள் கவலைப்படுறீங்க இல்லைங்களா? என்னிடத்துல எந்த வசதியும் இல்லைன்னு சொல்லி உங்களை உங்களை வந்து ஏதாவது பேசுகின்றார்களா? மதிக்காமல் உங்களை வந்து ஓரங்கட்டுகின்றார்களா? ஒதுக்கப்படுகின்றார்களா? நபியே, என்னுடைய சொத்து பூராவும் உங்களுக்கு நான் ஹதியாவை தந்துட்டேன், தீனுக்காக வேண்டி நீங்கள் நீங்கள் செலவு செஞ்சு விடுங்க. தன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அப்படி அவங்களுடைய பொருளாதாரத்தை தன்னுடைய கணவருக்கு தீனுடைய வேலை செய்வதற்கு அவங்களுடைய அர்ப்பணம் செய்கின்றார்கள். அவங்க அவங்க என்ன செய்கிறாங்க? அப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எழுதி வைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த நிகழ்வு பர்க்கத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட துவா தான் குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தொண்ணூற்றி மூணாவது சூறாவான வல்லுஹா வல்லைலி இதா சாஜா என்று சொல்லக்கூடிய பதினோரு ஆயத்துகள் கொண்ட அற்புதமான ஒரு சூறா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்குனான். அந்த சூறாவை அழகான சூறா. நீங்கள் எத்தீமா இருந்தீங்க, வவஜதக்க ஆயிரம் ஃபாகுனா வவஜதக்க அலம் எஜிதிக்க எத்தீமோ ஃபா ஆவா, நீங்கள் எத்தீமாக இருந்தீங்க, வஜதக்க ஆயிரம் ஃபாகுனா, நாங்கள் செல்வத்தை கொடுத்து உங்களை சீமானம் ஆக்கிட்டோம். எத்தீமாக இருந்தீங்க, எத்தீம்னு சொன்னால் எதுவுமே இல்லை, எத்தீம்னா ஒரு எதுவுமே கிடையாது, ஒன்றும் இல்லாமல் இருந்தீங்க. ஆயிரம் ஃபாகுனா, வஜதக்க ஆயிரம் ஃபாகுனா. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலாவுடைய மக்கா மதீனாவை விலை கொடுத்து வாங்கக்கூடிய சொத்துக்களை அப்படியே சீமாட்டி சொல் செல்வ சீமாட்டி அப்படியே நபி அவங்களுக்கு கொடுத்து அவங்கள அப்படியே உயர்த்தினான். அப்படிப்பட்ட சூரா தான் வல்லுஹா வல்லைலி இதா சஜா சூரா. இதை நாமும் ஓதுகின்ற பொழுது நம்முடைய வேலை வாய்ப்புகள், நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய வாழ்க்கையிலே பின்னுக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கு. குறிப்பாக திருப்பூர் நகரங்களில் அந்த வரிகள்லாம் அதிகப்படுத்தி, அமெரிக்காவுடைய வரியெல்லாம் அதிகப்படுத்தினால எக்ஸ்போர்ட்டெல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. எடுக்காமல் எடுத்து ஓட்டக்கூடிய அளவுக்கு அவங்க அந்த பேச்சுவார்த்தை வராதனால அங்கங்கே இப்போ வரக்கூடிய தீபாவளி தீபாவளி போனஸ் பிரச்சனை இருக்குது, இந்த வரி பிரச்சனை இருக்குது. எல்லா பிரச்சனைனாலையும் அப்படியே கம்பெனிகள் ஆர்டர் வந்தும் எடுக்காமல் செய்வடாமல் அப்படியே அப்படி இப்படி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. மிகவும் கவலைக்குரிய விஷயமாக ஏழை எளியோருடைய உணவு பிரச்சனையாக, வேலையில்லா திண்டாட்டமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதத்துடைய மூணாவது ஜும்மா பரக்கத்தான் இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? வல்லுஹா வல்லைலி இதா மேலே சொன்ன யா வதூத் யா அல்லாஹ், இது எதுக்கு? பிரச்சனைகள், கவலைகள், சண்டை சச்சரவுகளை அப்புறப்படுத்தி நம்ம என்ன செய்யணும்? நமக்கு அடுத்த தேவை பொருளாதார தேவை, வேலைவாய்ப்பு தேவை, செய்யக்கூடிய பிசினஸ்லேயே நமக்கு பர்க்கத்து கிடைக்கணும். அது குறிப்பாக திருப்பூர் மாநகரங்களில் பனியன் கம்பெனிகளில் வேலை வாய்ப்பு இதுதான் மெயின் முக்கியமாக இருக்குது. அதற்கு ஆர்டர்கள் வரணும். அதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும்? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை செல்வந்தர்களாக ஆக்கிய இறக்கப்பட்ட சூறாவான வல்லுஹா வல்லைலி இதா சஜா, அந்த சூறாவை நம்ம என்ன செய்யணும்? தினசரியாக ஏழு தடவை ஓதுன பெருமை இமாம் பெருமக்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்லித் தருகின்றார்கள். ஏழு தடவை தினசரி ஏழு தடவை நம்ம தொழுகைக்கு முன்னாடியோ பின்னாடியோ முன்ன பின்னாக்கி ஓதிட்டு வந்தோம்னு சொன்னால் அதில் அந்த வரக்கூடிய ஆயத்திற்கு ஆயத்து இருக்குதா இல்லையா? இந்த எட்டாவது வரக்கூடிய ஆயத்து, எட்டாவது வரக்கூடிய ஆயத்து வ வஜதக ஆயிரம் ஃபாகுனா, அது ஒரு ஏழு தடவை அந்த சூறா ஒதுக்கே வரீங்க. வவஜத்தக்க ஆயிரம் ஃபாகுனா வரும்போது ஒரு ஏழு தடவை. நீ அதிகமான முறையில் ஓத முடிஞ்சுன்னா பதினேழு தடவை. வவஜத்தக்க ஆயிரம் ஃபாகுனா, செல்வந்தராக ஆக்கிட்டீங்க நபியே, செல்வந்தராக ஆக்கிட்டோம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பதினேழு தடவை. பதினேழு தடவை ஓதுனா அந்த ஒரு ஆயத்து எட்டாவது ஆயத்து மட்டும் பதினேழு தடவை. ஏழு தடவை ஓதுனா அந்த எட்டாவது வரக்கூடிய ஆயத்து ஏழு தடவை. இப்படி நம்ம தினசரி விடாமல் ஓதுவோம். ஒரு நாற்பது நாளைக்கு ஒரு எல்லையில் வச்சு ஒரு எண்ணிக்கையை வச்சு இமாம் பெருமக்கள் எழுதுன அந்த இஸ்முகளை சொல்லி ஓதும் போது தான் அது பலன் கொடுக்கும்.
அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய ஒரு நம்ம வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, வரு வர்க்கத்தை தருவதற்கு, நம்முடைய கஷ்டங்கள் அகன்று போவதற்கு, நம்முடைய பிரச்சனைகள், கவலைகள், சண்டை சர்ச்சைகள் போவதற்கு மேலே சொல்லக்கூடிய அந்த தி அஸ்மால் ஹுஸ்னாவுடைய யா வதூத் யா அல்லாஹ், பொருளாதாரம் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான ஒரு சூரா வல்லுஹா வல்லைலி இதா சஜா என்ற சூறாவையும் ஏழு தடவை ஓதி அல்லது பதினேழு தடவை ஓதி நம்ம எல்லாம் துவா செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய அனைத்து தேவைகளையும் ஜும்மாவுடைய சிறப்பால் ரஹ்மானே, ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார் ரஹ்மானே, எல்லோருடைய அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவாயாக. குறிப்பாக நாங்கள் போன மாதம் இந்த உம்ராக்கு செல்ல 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 ச உம்ராக்கு சென்றோம். அதே குரூப்பில் இருக்கக்கூடிய இப்ராஹிம் ஹஜரத் மேலே படத்தில் இருக்கக்கூடிய இந்த இந்த மாதமும் பதினஞ்சாம் தேதி இன்ஷா அல்லாஹ் அவங்க மறுபடியும் உம்ராக்கு செல்கின்றார்கள். துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவங்களுடைய உம்ரா பயணத்தை லேசாகி அவங்க எங்கெல்லாம் துவா கபூலாகும் அங்கெல்லாம் நமக்காக வேண்டி துவா செய்வதற்காக வேண்டி நம்ம அந்த வீடியோ மூலமாக நம்ம வந்து அவங்களை கோரிக்கை வைக்கிறோம். அவங்களுக்கும் போய் எல்லா இடங்களையும் சிறப்பான முறையிலே ஆரோக்கியத்துடனே அமல் செய்யக்கூடிய ஆரோக்கியத்தை பர்க்கத்தை நம்மளும் துவா செய்வோம். அல்லாஹ் அவங்களுக்கும் அல்லாஹ் பரக்கத்து கொடுப்பானாக, ஆரோக்கியம் கொடுப்பானாக. நமக்கும் அடிக்கடி உம்ரா செய்வதற்கும் ஹஜ் செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். இந்த மாதிரி ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். இறைவா, ஜும்மாவுடைய பரக்கத்தை கொண்டு எல்லோருடைய அனை துவாக்களையும் கபூலாக்கி இம்மை மெரும் வெற்றி வரச் செய்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவங்களுடைய ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால அடி அடிக்கடி நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த வீடியோக்களை பார்த்து என்ன செய்யணும், சப்ஸ்கிரைப் பண்ணுனா தான் இந்த வீடியோ யூடியூப்பில் மேலே வரும். இல்லைன்னு சொன்னால் அடியில் போயிடும். முக்கியமான இந்த சிறப்பான இந்த வீடியோக்களை, முக்கியமான வீடியோ வீடியோக்களை நம்ம மூலமாக ஒருத்தர் பார்த்து மேலே வந்து அவங்க ஹிதாயத்து பெற்றாங்கன்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அது மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா துவாக்களும் கபூலாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.